அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு குரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். வள்ளலாருடைய எந்த ஃபோட்டோவில் பார்த்தாலும் இடதுகை மேலே வலதுகை வச்சிருப்பார். இது என்ன அர்த்தம் தெரியுங்களா? இடதுகை மேலே வலதுகை வச்சிருப்பார். இதுக்கு பேர் சிப்பி முத்திரைன்னு பேர். சிப்பிக்குள்ள என்ன இருக்கிறது? முத்து இருக்குது. முத்து ஜொலித்து கொண்டிருக்கிறது. சிப்பி எப்படி இருக்குது? பார்க்க அசிங்கமாக இருக்குது. அப்போ அந்த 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 முத்து தான் ஆத்மா. ஆத்மா சுற்றி நெகட்டிவான எண்ணலைகளாக உள்ளது. அவருக்கு சிப்பி முத்திரை என்ன தெரியுங்களா? சூரியகலையும் சந்திரகலையும் எப்பொழுது அடங்குதோ, வலது பக்கம் மூச்சும் இடது பக்கம் மூச்சும் எப்பொழுது ஆதியில் அடங்குதோ அப்பொழுது நடுநாடி ஓப்பன் ஆகும். டைரெக்டாக பிரபஞ்சத்தை இறைவனுக்கு கனெக்ஷன் கிடைக்கும். நான் எப்பொழுதும் மனதை அடங்கிச்சு, மனம் அடங்கிச்சுன்னா மூக்கில் காற்று வராது, செத்தானை போலே. மனம் எப்போ அடங்குதோ அப்பொழுது இறைவனுடைய தொடர்பு இருக்கும். நான் இறைவன் தொடர்பு இருக்கேன் என்றதான் எந்த நிலைதான் சிப்பி முத்திரை. கரு குருசி மையத்தில் சிப்பி முத்திரை பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.